மேஷம் ராசிபலன். உங்கள் செலவுகளை இன்று கட்டுப்படுத்துகிறீர்கள். பிறகு நீங்கள் நிறைய சிந்தனையுடன் அதை எப்படி கட்டுப்படுத்துவது என்று யோசிக்கிறீர்கள். ஓரிரு கடமைகளை நிறைவேற்ற நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். அவை வரிசைப்படுத்தப்பட வேண்டும். உங்கள் சமூக வட்டங்கள் ஒரு வகையான மாற்றத்தில் உள்ளன. எனவே நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் தேர்வு செய்து பேச வேண்டும். இது மாறும். ஆனாலும் நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்லது. வயிறு தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படக்கூடும். எனவே லேசான உணவை உட்கொண்டு உங்கள் உடல் நலனில் அக்கறை கொள்ளுங்கள். ரிஷபம் ராசிபலன். ஒரு குழப்பமான சிந்தனை உங்களை முன்னேற விடாமல் செய்கிறது. அதை விரைவில் நெருங்க வேண்டும். இறுதி முடிவை எடுப்பதற்கு முன்பு அந்த குழப்பத்தை களைந்து விடுங்கள். உங்கள் மன அழுத்தத்தை உங்களை ஆட்கொள்ள அனுமதித்தால் உங்களது புதிய முயற்சிகள் பாதிக்கப்படக்கூடும். எனவே தியானம் அல்லது பிடித்தமான வேலையைச் செய்து அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருங்கள். நீங்கள் நம்பக்கூடிய தீர்வால் அவர்கள் வெளியேற்றக்கூடும் என்பதால் உங்கள் சிறந்த நண்பர்களிடம் திறந்த மனதுடன் நடந்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசிபலன். தைரியமான செயல்களில் ஈடுபட வேண்டுமா? அப்படி என்றால் அதை நோக்கிச் சொல்லுங்கள். இருப்பினும் உங்கள் ஒவ்வொரு அடியையும் பார்த்து எடுத்து வையுங்கள். நீங்கள் சிக்கலில் சிக்கிக் கொள்வதற்கு முன்பு அதற்கு ஏற்ப உங்கள் மனதை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். அவசரமாக எடுக்கும் முடிவுகள் எப்போதாவது வெற்றியை தருகின்றன என்பதை நீங்கள் இப்போது அறிந்து கொள்ள வேண்டும். ஆபத்தை உண்டாக்கும் நடவடிக்கைகளிலிருந்து விலகி ஏற்கனவே முயற்சி செய்து சோதனை செய்யப்பட்ட முறைகளை பின்பற்றுங்கள். இந்த முறைகளை பின்பற்றுவது சாதாரணமான ஒன்று என்று நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. இந்த முறைகளை பயன்படுத்தினால் வெற்றி சாத்தியமானதாகும் என்பதே இதன் பொருளாகும். கடகம் ராசிபலன். பொறுப்பை கண்டு பயந்து ஓடுவது சிறந்ததாக இருக்காது. நீங்கள் மேலும் முன்னேற உங்களுக்கு உண்டாகும் பயத்தை எதிர்கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் அன்பை தேடுகிறீர்கள். இந்த நாளில் நீங்கள் செய்யும் எந்தவொரு செயலிலும் எச்சரிக்கையாக இருங்கள். அதற்கான நேரமும் சக்தியும் உங்களிடம் உள்ளதா? ஆபத்தான ஒப்பந்தத்தில் பங்கேற்பது குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதில் பங்கேற்க விருப்பமில்லை என்பதை வெண்ணெயை கத்தியால் வெட்டுவது போன்று உறுதியாகச் சொல்ல வேண்டும். நீங்கள் மறுப்பது யாரையும் காயப்படுத்தாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசிபலன். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் நல்ல மனிதர்களுக்கும் நன்றியுடன் இருங்கள். தேவைப்படுபவர்களிடம் பரிவு காட்ட மறக்காதீர்கள்.
நல்ல அதிர்வுகளுடன் இந்த நாளை ஏன் தொடங்கக்கூடாது? உங்கள் அன்புக்குரியவர்களுடன் ஒரு மாலை நேரத்தை திட்டமிடலாம். இன்று அமைதியாக இருப்பது மற்றும் உங்கள் ஆத்ம தோழருடன் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு நிறைய அமைதியை தரும். உங்களை விரும்புபவர்களுடன் அன்புடன் இருக்க நீங்கள் விலை உயர்ந்த இடத்திற்கு செல்ல தேவையில்லை என்பதற்கு இதுவே போதுமான சான்று. உங்களுடன் தொடர்பில் இல்லாத நண்பர் அல்லது நீங்கள் விரும்புபவரை தொடர்பு கொண்டு பேசுங்கள். இது நிச்சயமாக அவர்களின் முகத்தில் ஒரு புன்னகையை வரவழைக்கும். கன்னி ராசிபலன். ஒருபோதும் அதிர்ஷ்டம் உங்களை நோக்கி வருவதில்லை. நீங்களே அதை தேடி கண்டுபிடித்து அதன் பின்னே செல்லுங்கள். உங்கள் வழியில் செல்லும் இந்த புதிய வாய்ப்பை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். உங்களைச் சுற்றிலுமுள்ள கவனச்சிதறல்களில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வாழ்க்கையின் கடினமான காலங்களில் உங்களுக்கு ஆதரவாக நின்ற நபர்களிடம் இணக்கமாக இருங்கள். சின்னஞ்சிறு விஷயங்களில் கூட புலப்படும் அழகியல்களை ரசிக்க நேரம் ஒதுக்குங்கள். ஆகையால் உங்களுக்கு நிச்சயமாக ஓய்வு தேவை. துலாம் ராசிபலன். ஒருவேளை காற்றில் காதல் இருந்தால் மன்மதன் தனது அம்பை வீசத் தயாராக இருப்பார். ஆனால் இந்த முறை அவரது இலக்கு உங்கள் மீதாக இருக்கும் என்பதையும் நீங்கள் உறுதியாக நம்பலாம். நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இந்த அன்பை உணர்வீர்கள். திருமணமானவர்களாக இருந்தால் நீங்கள் விரும்பும் நபர் மீதும் கொஞ்சம் அன்பை வெளிப்படுத்த தயங்க வேண்டாம். பொது இடங்களில் அன்பு பரிமாறப்படும் போது உங்களுக்கு பயம் கலந்த பதட்டத்தை உண்டாக்கலாம். ஆனாலும் வாழ்க்கையில் ஓய்வெடுக்கவும், வாழ்க்கை இனிமையான பக்கங்களுடன் மகிழ்ச்சி போக்கும் வரை காத்திருக்கவும். விருச்சிகம் ராசிபலன். பாராட்டுக்கள் என்பது உங்களை பாராட்டிய நபரை நீங்கள் நினைவிற்கொள்வதற்கான சரியான வழியாகும். நாங்கள் மனதளவில் செய்யாத புகழ்ச்சியை பற்றி பேசவில்லை. மாறாக உண்மையான கருத்துக்களை பற்றி பேசுகிறோம். கடந்த சில நாட்களாக நீங்கள் ஒருவரின் கவனத்தை பெற முயல்கிறீர்கள். அந்த முயற்சியை நீங்கள் அவசரமாகச் செய்ய வேண்டாம். பொறுமையாக இருந்து அதை மெதுவாகச் செய்யுங்கள். தனுசு ராசிபலன். இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களில் சிறந்த தெளிவு பெற உங்கள் மனதை எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விடுவித்துக் கொள்ளுங்கள். உங்களை உற்சாகப்படுத்த உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்ளுங்கள். இன்று அமைதியாக உட்கார்ந்து உங்களுக்கு பிடித்தமான செயல்களை செய்யுங்கள். பின்வாங்குவதற்கு சாத்தியம் இல்லாத ஒரு குறிப்பிட்ட நடவடிக்கைக்கு உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டாம். உங்களுக்கான எல்லையை நீங்கள் கடந்துவிட்டதாக நீங்கள் நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்க வெட்கப்பட வேண்டாம். மகரம் ராசிபலன். மன்மத அன்பு உங்கள் வாழ்க்கையில் பாய்ந்து மகிழ்ச்சியை உண்டாக்கப் போகிறது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீங்கள் எதிர்பாராத வகையில் உங்களை மகிழ்விக்கும்.
எனவே இந்த மகிழ்ச்சியை பார்த்து மற்றும் கேட்டு மகிழ தயாராக இருங்கள். ஒரு நபர் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை கூறி ஆச்சரியப்படுத்தலாம். இந்த செய்தி உங்களுக்கு பெரியளவிலான மகிழ்ச்சியை உண்டாக்கும். இது மட்டுமின்றி சில நட்பிணக்கமற்ற உறவுகளை சரிசெய்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல தருணமாக உங்களுக்கு இருக்கும். அவர்களால் உங்கள் மனதில் உண்டான சோகம் மற்றும் கோபத்தை கட்டுப்படுத்தி அவர்களை மன்னித்து விடுங்கள். ஒரே இடத்தில் இருக்காமல் அடுத்த நிலைக்குச் செல்லுங்கள். கும்பம் ராசிபலன். நடந்தது நடந்துவிட்டது. நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். கடந்த காலத்தில் நிகழ்ந்த தவறுகளைப் பற்றி கவலைப்படுவதை நிறுத்துங்கள். அவற்றிலிருந்து கற்றுக்கொள்வதற்கு தயாராக இருங்கள். உங்கள் அழகும் சாதுரியமும் நீண்ட காலத்திற்கு உங்களுக்கு கை கொடுக்காது. உங்கள் செயல்பாடுகள்தான் உங்களைப் பற்றி வெளிப்படுத்தும். சிறிது காலம் ஆனாலும் உங்களது நிலையான கடின உழைப்பு உங்களுக்கு சிறந்த அங்கீகாரத்தை கொடுக்கும். மீனம் ராசிபலன். கடந்த காலத்தில் நடந்த வேதனையான விஷயங்களைப் பற்றி இன்று நீங்கள் சிந்திக்க வேண்டாம். இப்படி சிந்தித்தால் நீங்கள் மீண்டும் மனதிற்கு வலியை ஏற்படுத்தும் பாதையில் செல்ல விரும்ப மாட்டீர்கள். உங்களுக்கு உள்ள சிறந்த ஞாபக சக்தியே சில நேரங்களில் பிரச்சனையாக மாறிவிடலாம். இதனால் உங்களுக்கு அநீதி இழைத்தவர்களை நீங்கள் மன்னிக்கவோ மறக்கவோ முடியாது. அமைதியாக இருங்கள். இது உங்களுக்கு இப்போது அவசியம் தேவைப்படுகிறது. உங்கள் இலக்கை அடைய நீங்கள் வலிமை பெற்றவராக இருக்க வேண்டும். என்று நீங்கள் எதிர்பாராத சிலர் உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவதைக் காணலாம்.